இளையகுமாரன் தகப்பனை விட்டு பிரிஞ்சு போனான், தூர தேசத்துக்கு போனான். இந்த நல்ல தகப்பன் வீட்டு பிள்ளைக்கு எதெல்லாம் பழகக்கூடாதோ அதெல்லாம் பழகிருச்சு. அதோடைய விளைவு எல்லா குறைவையும் தண்டனையும் அனுபவிக்கிறது. கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கு உள்ளானே என்பது போல அவன் வாழ்க்கை மாறிடுச்சு. பட் அத்தனை பழக்கத்துக்கு மத்தியில ஒரு நாள் அவனுக்கு நினைவு வந்துச்சு, இப்படியே என் வாழ்க்கையை முடிப்பது எனக்கு நல்லதல்ல, எங்க அப்பாவுக்கு நான் பையனா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கான்னு கூட எனக்கு தெரியல, ஆனா நான் எழும்பி எங்க அப்பாட்ட போவேன். போனா அப்பா அவன் வரும் பொழுதே அவனை ஓடி போய் கட்டி அணைத்து அவனை சேர்த்து கொள்ளுகிற தகப்பனாக தகப்பன் தன்னை வெளிப்படுத்தினான். சேரக்கூடாத இடத்துக்கு சேர்ந்தாச்சு, போகக்கூடிய இடத்துக்கு போயாச்சு, ஒட்டக்கூடாத ஆளோட ஒட்டியாச்சு. அதுக்காக தவிட்டை தின்னுட்டு இப்படியே முடிச்சிடலாம்னு நினைக்க கூடாது. கர்த்தருடைய பிள்ளைக்கு எங்க இருந்தாலும் இன்னைக்கு காலைல ஒரு உணர்வு வரணும். நான் எழுது எங்க அப்பாட்ட போகிறேன்னா அப்பா இன்றைக்கு உங்களை சேர்த்து கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இஸ்ரவேலை சிதறடித்தவர் அதை திரும்பவும் சேர்த்து கொண்டு ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காப்பது போல அதை காத்து நடத்துவார் என்று அதற்கு சொல்லுங்கள் என்ற செய்தியோடு கூட தான் என்னை இன்னைக்கு அனுப்பியிருக்காரு. நீங்க வந்தா உங்களை சேர்த்து கொண்டு உங்களை கனப்படுத்தி நடத்துகிற தேவனாக அவர் இருப்பார்.